பீகார் மாநில வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கான ஆவணமாக ஆதாரை சேர்க்க வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் பரிந்துரை. மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் ஊழல் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த anbumani ramadoss வலியுறுத்தல். தலைநகர் டெல்லி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் லேசான நிலநடுக்கம். அச்சத்தில் வீடுகளை விட்டு வெளியேறிய பொதுமக்கள். அடுத்த 5 ஆண்டுகளில் 1000 புதிய தொடர்வண்டி சேவைகளை தொடங்க திட்டம். நடுவண் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். பாரம்பரிய நெல் வகைகளை காப்பாற்ற பாடுபட்ட நெல் ஜெயராமனுக்கு திருத்துறைப்பூண்டியில் சிலை. முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் வருவாய்த்துறை செயலாளர் உள்ளிட்ட 5 ஆட்சிப்பணி அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையாகி விளக்கம். காரைக்காலில் மாங்கனி திருவிழா கோலாகலம். வாரி இறைக்கப்பட்ட மாங்கனிகளை போட்டி போட்டு எடுத்துச் சென்ற பக்தர்கள். துரோகி பட்டம் கட்டி கட்சியிலிருந்து வெளியேற்ற வைகோ முயற்சிப்பதாக மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா குற்றச்சாட்டு. ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு 500 விழுக்காடு வரி விதிக்க வகை செய்யும் சட்டத்திற்கு ட்ரம்ப் ஆதரவு. தமிழ்நாட்டில் இன்று வரை தென்மேற்கு பருவமழை பொழிவு இயல்பை விட 6 விழுக்காடு குறைவு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.